எட்டு கைகள் மற்றும் நிறத்தை மாற்றும் சக்தி கொண்ட ஒரு அதிபுத்திசாலி கடல் உயிரினமான ஆக்டோபஸை சந்தியுங்கள். புதிர்களைத் தீர்ப்பது முதல் கண்களுக்குத் தெரியாமல் மறையும் வித்தியாசமான திறனும் கொண்ட இந்த அற்புதமான விலங்கு ஆச்சரியங்களால் நிறைந்துள்ளது. வாருங்கள், ஆக்டோபஸை பற்றி ஆராய்வோம். ஒன்று. மூன்று இதயங்கள். ஆக்டோபஸுகளுக்கு மூன்று இதயங்கள் உள்ளன. இரண்டு ஆக்சிஜனுக்கான செவுள்களுக்கு இரத்தத்தை செலுத்துகின்றன. மற்ற ஒன்று அதை உடலின் மற்ற பகுதிகளுக்கு செலுத்துகிறது. அவை நீந்தும் போது உடலுக்கு இரத்தத்தை செலுத்தும் இதயம் நின்றுவிடுகிறது. அதனால்தான் ஆக்டோபஸ்கள் நீந்துவதற்கு பதிலாக ஊர்ந்து செல்வதை விரும்புகின்றன. இது குறைவான சோர்வாக இருக்கிறது. இரண்டு. நம்ப முடியாத நுண்ணறிவு. ஆக்டோபஸ்கள் மிகவும் புத்திசாலித்தனமான முதுகெலும்பில்லாத உயிரினங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றன. அவை சிக்கலான புதிர்களை தீர்க்கலாம், கருவிகளை பயன்படுத்தலாம் மற்றும் அடைப்புகளிலிருந்து கூட தப்பிக்க முடியும். சில உணவுகளை உள்ளே கொண்டுவர ஜாடிகளை திறப்பது கவனிக்கப்பட்டுள்ளது. மூன்று. உருமறைப்பு நிபுணர்கள். ஆக்டோபஸ்கள் தங்கள் தோலின் நிறத்தையும் அமைப்பையும் தங்கள் சுற்றுப்புறங்களில் கலக்க மாற்ற முடியும். இந்த உருமறைப்பு திறன் அவை வேட்டையாடுபவர்களிடமிருந்து மறைந்து இரையை பிடிக்க உதவுகிறது. இதைச் செய்ய அவை குரோமடோஃபோர்கள் எனப்படும் சிறப்பு செல்களை பயன்படுத்துகின்றன. நான்கு. எட்டு கைகள் கூடாரங்கள் அல்ல. ஆக்டோபஸ்களுக்கு எட்டு கைகள் உள்ளன, கூடாரங்கள் அல்ல. ஒவ்வொரு கையும் பொருட்களை சுயாதீனமாக பிடிக்கவும் சுவைக்கவும் உணரவும் கூடிய உறிஞ்சிகளால் வரிசையாக உள்ளன. இது அவற்றின் சூழலில் உள்ள பொருட்களை கையாள்வதில் மிகவும் திறமையானவை. ஐந்து. அவை கை கால்களை மீண்டும் வளர்க்க முடியும். ஒரு ஆக்டோபஸ் ஒரு கையை இழந்தால் அது காலப்போக்கில் ஒரு புதிய கையை வளர்க்க முடியும். இந்த மீளுருவாக்கம் திறன் அவை கடல் உயிரினமாக உயிர்வாழ உதவுகிறது. வேட்டையாடுபவர்களிடமிருந்து தப்பிக்கும் போது அவை காயமடையக்கூடும். ஆறு. எலும்புகள் இல்லை. ஆக்டோபஸ்களுக்கு எலும்புகள் இல்லை. இதன் மூலம் அவற்றை நம்ப முடியாத அளவிற்கு சிறிய இடைவெளிகளுக்குள் நுழைய முடிகிறது. அவற்றின் அலகு உள்ளே நுழையும் வரை அவற்றின் மென்மையான உடலின் மற்ற பகுதிகளும் நழுவக்கூடும். ஏழு. குறுகிய ஆயுட்காலம். பெரும்பாலான ஆக்டோபஸ்கள் மிகக் குறுகிய ஆயுட்காலம் கொண்டவை. சில இனங்கள் சுமார் ஒரு முதல் இரண்டு ஆண்டுகள் மட்டுமே வாழ்கின்றன. அவற்றின் குறுகிய ஆயுட்காலம் இருந்த போதிலும் அவை விரைவாக வளர்ந்து விரைவாக முதிர்ச்சியடைகின்றன.
எட்டு. தற்காப்புக்கான மை. ஆபத்தான போது ஆக்டோபஸ்கள் ஒரு புகைத்திரையை உருவாக்க மை மேகத்தை வெளியேற்றும். மை அவற்றின் தாக்குபவர்களை குழப்பும் அதே வேளையில் வேட்டையாடுபவர்களிடமிருந்து தப்பிக்க இது அனுமதிக்கிறது. மையில் ஒரு நச்சு கலவையும் உள்ளது, இது வேட்டையாடுபவர்களை தற்காலிகமாக குருடாக்கும். ஒன்பது. தனித்துவமான இரத்தம். ஒரு ஆக்டோபஸின் இரத்தம் சிவப்பு அல்ல, நீலம். ஏனெனில் அவற்றின் இரத்தத்தில் செம்பு சார்ந்த ஹீமோசயனின் உள்ளது. இது ஆழமான கடலின் குளிர்ந்த, குறைந்த ஆக்சிஜன் சூழலில் அவை உயிர் வாழ உதவுகிறது. பத்து. அவற்றுக்கு கொக்குகள் உள்ளன. அவற்றின் கைகளின் மையத்தில் ஆக்டோபஸ்கள் ஒரு பறவையின் கொக்கைப் போல கெரட்டினால் ஆன கூர்மையான கொக்கைக் கொண்டுள்ளன. அவை நண்டுகள் அல்லது மட்டி மீன்களைப் போல இரையை கடித்து கிழிக்க இதை பயன்படுத்துகின்றன.
நட்சத்திர மீன், அதாவது கடல் நட்சத்திரங்கள், பல்வேறு வண்ணங்கள், வடிவங்கள் மற்றும் அளவுகளில் காணப்படும் மிகவும் அழகான விலங்காம். கடல் நட்சத்திரங்களில் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இனங்கள் உள்ளனவாம். சில வகை நட்சத்திர மீன்கள் கடலில் ஆழம் குறைந்த பகுதிகளில் வாழ்கின்றனவாம். மற்றவை கடலின் ஆழமான நீரில் வாழ்கின்றன. பல இனங்கள் வெப்பமண்டல பகுதிகளில் வாழ்ந்தாலும் கடல் நட்சத்திரங்கள் குளிர்ந்த பகுதிகளிலும் காணப்படுகின்றனவாம். குறிப்பாக துருவ பகுதிகளிலும் கூட வாழ்கின்றனவாம். பொதுவாக நட்சத்திர மீன்களில் ஐந்து கைகள் மட்டுமே இருக்கும் என்றாலும் சில நட்சத்திர மீன்களில் நாற்பது கைகள் வரை வளரக்கூடுமாம். கடல் நட்சத்திரங்கள் பொதுவாக நட்சத்திர மீன் என்று அழைக்கப்பட்டாலும் அவை உண்மையான மீன்கள் கிடையாதாம். அவற்றின் உடலில் மீன்களைப் போல செவுள்கள், செதில்கள் அல்லது துடுப்புக்கள் இருக்காதாம். நட்சத்திர மீன்கள் மற்ற மீன்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு நகர்கின்றனவாம். பொதுவாக மீன்கள் தங்கள் வாலால் தங்களை தாங்களே உந்தி தள்ளுமாம். ஆனால் நட்சத்திர மீன்கள் நகர சிறிய குழாய் வடிவிலான கால்களை பயன்படுத்துமாம். நட்சத்திர மீன்கள் மீன்களாக வகைப்படுத்தப்படாததால் விஞ்ஞானிகள் நட்சத்திர மீன்களை கடல் நட்சத்திரங்கள் என்று அழைக்கிறார்கள். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் நட்சத்திர மீன்கள் இழந்த கைகளை மீண்டும் உருவாக்கிக் கொள்ள முடியுமாம். நட்சத்திர மீன்கள் மற்ற உயிரினங்களால் வேட்டையாடப்பட்டு தன்னுடைய உடலிலிருந்து ஒரு பகுதியை இழந்தாலும் மீண்டும் வளர ஒரு வருடம் கூட எடுத்துக்கொள்ளுமாம். நட்சத்திர மீன்களின் தோல் சற்று முட்கள் நிறைந்ததாக காணப்படும். மேலும் கடல் நட்சத்திரங்கள் அவற்றின் மறுபுறத்தில் ஒரு கடினமான அமைப்பை கொண்டுள்ளனவாம். மேலும் நட்சத்திர மீன்களின் முட்கள் மற்ற வேட்டையாடும் பறவைகள், மீன் மற்றும் கடல் நீர் நாய்கள் போன்றவற்றிலிருந்து பாதுகாப்பிற்காக அவை பயன்படுத்துகின்றனவாம்.
கடல் நட்சத்திரங்கள் சிப்பிகள் மற்றும் சிறிய மீன்கள், நத்தைகள் மற்றும் பாசிகளை உணவாக உட்கொள்ளுமாம். நட்சத்திர மீன்களுக்கு கண்கள் உள்ளதாம். இதை கேட்டதும் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குதல்லவா? ஆம், அதுதான் உண்மை. நட்சத்திர மீன்களுக்கு ஒவ்வொரு கையின் முடிவிலும் கண் புள்ளி உள்ளதாம். ஐந்து கைகள் கொண்ட நட்சத்திர மீன்களுக்கு ஐந்து கண்களும், நாற்பது கைகள் கொண்ட நட்சத்திர மீன்களுக்கு நாற்பது கண்களும் உள்ளனவாம். ஒவ்வொரு நட்சத்திர மீன்களின் கண்களும் சிகப்பு புள்ளி போல் இருக்குமாம். ஆனால் அவற்றால் நம்மை போல் பார்க்க முடியாதாம். இது வெளிச்சம் மற்றும் இருட்டை மட்டுமே உணர முடியுமாம். நீல திமிங்கலம் தன் கடலில் வாழும் பாலூட்டி இனங்களிலேயே மிகவும் பெரியதாம். நீல திமிங்கலத்தின் நீளம் எண்பது முதல் நூறு அடி நீளம் வரையும், எடை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோ வரையும், எடுத்துக்காட்டாக முப்பது வளர்ந்த யானையின் எடைக்கு சமமாம். அவற்றின் நாக்கின் எடை மட்டும் இரண்டாயிரத்தி எழுநூறு கிலோ வரை இருக்குமாம். அதாவது ஒரு வளர்ந்த பெண் யானையின் எடையாம். நீல திமிங்கலத்தின் குட்டி பிறக்கும் போதே இரண்டாயிரம் கிலோ வரையும் இருக்குமாம். நீல திமிங்கலத்தின் ஆயுட்காலம் எண்பது முதல் தொண்ணூறு ஆண்டுகளாம். மேலும் அதிகபட்சமாக நூற்றி பத்து ஆண்டுகள் வரையும் வாழுமாம். நீல திமிங்கலங்கள் இறால் மற்றும் சிறிய வகை மீன்களை விரும்பி உண்ணுமாம். அவை நாள் ஒன்றுக்கு உண்ணும் உணவின் எடையானது நான்காயிரம் கிலோ வரை இருக்குமாம். இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், நீல திமிங்கலங்களின் தொண்டை பகுதி மிகவும் சிறியதாம். அதனால் ஒரு கூடைப்பந்து அளவில் உள்ள உணவை கூட விழுங்க முடியாது. எனவே இவற்றால் மனிதர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படுவதில்லையாம். நீல திமிங்கலங்கள் பாட்டு பாடும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், அவை குட்டிகளுடன் இருக்கும்போது அவ்வாறு பாடுமாம். இவை தொடர்ந்து அதிகபட்சமாக ஆறு நிமிடங்கள் வரை பாடுமாம். மனிதனை தவிர பாட்டு பாடக்கூடிய உயிரினம் இவைதானாம். நீல திமிங்கலங்கள் தூங்கும் போது நீந்துவதில்லையாம். அவ்வாறு தூங்கும் போது அதன் அதிக எடை காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடலின் தரைப்பகுதிக்கு மூழ்கிக் கொண்டே செல்லுமாம். அவை தரைப்பகுதியை தொட்டவுடன் விழித்து கொண்டு மீண்டும் நீந்தி மேலே வருமாம். உலகின் மிகவும் சத்தமான உயிரினம் நீல திமிங்கலம்தான். இவற்றால் கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி எட்டு டெசிபல் வரை சத்தம் எழுப்ப முடியுமாம். இது ஒரு போர் விமானத்தின் சத்தத்திற்கு ஈடானது.
அனைத்து மீன் இனங்களும் இடது வலது என வாலினை ஆட்டி நீந்தும். ஆனால் நீல திமிங்கலமோ தனது வாலினை மேல் கீழாக ஆட்டி நீந்துமாம். அதேபோல் உலகில் நீண்ட தூரம் இடம்பெயரும் உயிரினம் இவைதான். இவை குளிரான கடல் பகுதியிலிருந்து வெப்பமான கடல் பகுதிக்கு நீந்தி செல்லும். நீல திமிங்கலங்கள் மனிதர்களைப் போல காற்றை சுவாசிக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு பதினைந்து நிமிடத்திற்கும் இவை காற்றினை சுவாசிக்க கடலின் மேல்புறத்துக்கு வருமாம். ஆனால் அவற்றால் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை காற்றினை சுவாசிக்காமல் ஆழ்ந்த கடலில் இருக்க முடியுமாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நீல திமிங்கலங்களின் எண்ணிக்கை பல லட்சமாக இருந்தனவாம். ஆனால் தற்போது பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் மட்டுமே உலகில் உள்ளன. நீல திமிங்கலங்களை உணவுக்காகவும் மருத்துவ பயன்பாட்டிற்காகவும் வேட்டையாடப்படுவதால் அவற்றின் இனம் வெகுவாக குறைந்து கொண்டே இருக்கிறதாம். எனவே இன்னும் சில வருடங்களில் நாம் திமிங்கலத்தினை அருங்காட்சியகத்தில் மட்டுமே பார்க்க நேரிடும் என்பது மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயம். பறக்க முடியாத சுமார் நாற்பது வகையான பறவைகளில் பெங்குவின்களும் ஒன்றாகும். பெங்குவின்களில் பதினேழு இனங்கள் இருப்பதாகவும் அதில் பதிமூன்று இனங்கள் அழிவின் விளிம்பில் உள்ளன என்றும் விஞ்ஞானிகள் கூறுகின்றன. உலகின் மிகவும் அரிதானவை மஞ்சள் கண்கள் கொண்ட பெங்குவின்கள் ஆகும். இவை சுமார் ஐயாயிரம் மட்டுமே தற்போது வாழ்கின்றனவாம். பெங்குவின்கள் உலகின் தென்துருவ பகுதிகளில் முக்கியமாக அண்டார்டிகாவில் வாழ்கின்றன. மேலும் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளிலும் வாழ்கின்றனவாம். பெங்குவின்கள் குட்டையான கால்களை கொண்டிருப்பதால் அவற்றின் உடல் தாழ்வாகவும் அவை மனிதர்களைப் போல நிமிர்ந்து நிற்பது போன்றும் தோன்றுகின்றன. பெங்குவின்களின் சாதாரண உடல் வெப்பநிலை தோராயமாக முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் ஆகும். அவற்றின் இறகுகள் சிறப்பு அடுக்குகளை கொண்டுள்ளன. அவை குளிர்ந்த காலநிலையில் சூடாக இருக்க உதவுகின்றன. அவற்றின் தோலின் அடிப்பகுதியில் உள்ள கொழுப்பு அடுக்கு அவற்றை குளிரிலிருந்து பாதுகாக்கிறதாம். பெங்குவின்கள் கடலில் உள்ள உப்பு நீரை குடித்தாலும் அவற்றின் உடலில் உள்ள சுரப்பிகள் அவற்றை வடிகட்டி அதை வெளியேற்றிவிடுமாம். பெங்குவின்கள் நீருக்கு அடியில் சுவாசிக்க முடியாதாம். ஆனால் அவற்றால் பதினைந்திலிருந்து முப்பது நிமிடங்கள் நீருக்கு அடியில் நீந்த முடியுமாம். மேலும் சில வகைகள் ஆறாயிரம் அடி ஆழம் வரை நீந்தக்கூடியதாம்.
பெங்குவின்களின் கண்கள் நிலப்பரப்பில் இருப்பதை விட நீருக்கு அடியில்தான் சிறப்பாக செயல்படுமாம். பெங்குவின்கள் கூழாங்கற்களை விழுங்குகின்றனவாம். கற்கள் அவற்றின் உணவை அரைத்து ஜீரணிக்க உதவுவதுடன் பெங்குவின்களின் எடையை அதிகரித்து ஆழமான பகுதிகளுக்கு நீந்தி செல்லவும் பயன்படுத்துகின்றனவாம். பெங்குவின்கள் பனிப்பகுதிகளின் மேற்பரப்பில் தனது வயிற்று பகுதியின் மூலம் சறுக்கி செல்லுமாம். இதை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லும் யுக்தியாகவும் பயன்படுத்துகின்றன. பொதுவாக பெங்குவின்கள் மணிக்கு ஐந்திலிருந்து ஆறு மைல்கள் வேகத்தில் நீந்தியும் இரண்டிலிருந்து மூன்று மைல்கள் வேகத்தில் நடந்தும் செல்லுமாம். ஒவ்வொரு பெங்குவின் இனங்களும் தங்கள் துணையை ஈர்க்க வெவ்வேறு வழிகளை கொண்டுள்ளனவாம். உதாரணமாக தங்கள் துணையை கவர பாடல்களை பாடியும் சிறிய கூழாங்கற்களை தங்கள் துணைக்கு பரிசாகவும் கொடுக்கின்றனவாம். பெங்குவின்கள் வெவ்வேறு ஒலிகள் மற்றும் சைகைகளை பயன்படுத்தி ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு கொள்கின்றன. பெங்குவின்களின் தனிப்பட்ட ஒலிகள் மூலம் தங்கள் துணை மற்றும் குஞ்சுகளை அடையாளம் காணுமாம். பெங்குவின்கள் தங்கள் துணையுடன் மிகவும் பாசமாக இருப்பதுடன் தங்களின் முட்டைகளை அடைக்காப்பது மற்றும் குஞ்சுகளுக்கு உணவளிப்பது போன்றவற்றையும் செய்கின்றனவாம். சில பெங்குவின்கள் அடைக்காக்கும் காலத்தில் சுமார் நூறு நாட்களுக்கு உணவு உண்ணாமல் இருக்குமாம். பெங்குவின்கள் மனிதர்களுடனும் மற்ற விலங்குகளுடனும் அன்பாக பழகக்கூடிய ஒரு பிராணியாகும். உலகில் ஆறாயிரத்து எண்ணூறு வகையான நண்டுகள் உள்ளனவாம். அவை பல அளவுகள், வடிவங்கள் மற்றும் வண்ணங்களை கொண்டவையாக காணப்படுகின்றன. உலகிலேயே சிறிய வகையான நண்டுகள் பட்டாணி நண்டு என்று கூறப்படுகின்றது. அவை ஒன்று சென்டிமீட்டர் அளவில் இருக்குமாம். மற்றும் மிக பெரிய நண்டு சிலந்தி நண்டாம். அவை கிட்டத்தட்ட நான்கு மீட்டர் வரை இருக்குமாம். நண்டுகள் பொதுவாக ஆழ்கடல் முதல் நன்னீர் மற்றும் நிலப்பரப்புகள் வரை பல்வேறு சூழல்களில் அவை காணப்படுகின்றனவாம். நண்டுகள் கடினமான ஓடுகளை கொண்டுள்ளன. அவை அவற்றின் உடலுக்கு பாதுகாப்பையும் வலிமையும் வழங்குகிறது. நண்டுகள் வளரும் போது அவற்றினுடைய ஓடுகளும் வளரும் உடலமைப்பை இயற்கையாகவே கொண்டுள்ளதாம். நண்டுகள் பொதுவாக மற்ற உயிரினங்களைப் போல் நேராக நடப்பதில்லையாம். அவை வலது இடது என அவற்றின் தனித்துவமான பக்கவாட்டில் நடப்பதற்கு பெயர் பெற்றவையாம். நண்டுகள் கூட்டு கண்களை கொண்டுள்ளன. சில வகையான நண்டுகள் ஒரே நேரத்தில் பல திசைகளில் பார்க்க முடியுமாம். அதன் மூலம் வேட்டையாடுபவர்களையும் இரையையும் கண்டறிய உதவுகின்றனவாம். நண்டுகள் செய்கைகள், ஒலிகள் மற்றும் ரசாயன குறிப்புகள் மூலம் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்கின்றனவாம்.
மேலும் அவை ஆதிக்கத்தை நிலைநாட்டவும், துணையை ஈர்க்கவும், எதிரிகளின் அச்சுறுத்தல்களை எச்சரிக்கவும் இந்த முறைகளை பயன்படுத்துகின்றனவாம். நண்டுகளின் பொதுவான உணவானது பாசிகள், மிதக்கும் தாவங்கள், சிறிய வகை மீன்கள் ஆகியவை அடங்கும். சில நண்டு இனங்கள் அவற்றின் இனங்களையே அவற்றின் உணவுக்காக தீவிரமாக வேட்டையாடுகின்றனவாம். நிலத்தில் வாழும் நண்டுகளில் தேங்காய் நண்டுதான் மிக பெரிய நண்டாம். தேங்காய் நண்டுகள் வலிமைக்கு பெயர் பெற்றதாம். இவ்வகை நண்டுகள் மரங்களில் ஏறும் திறமை கொண்டதாம். அதன் சக்தி வாய்ந்த நகங்களால் தேங்காய்களை கூட உடைக்க முடியுமாம். மேலும் தன்னை விட கனமான பொருட்களை எடுத்து செல்லும் அளவிற்கு திறமையும் பலமும் கொண்டதாம்.
டால்பின்கள் நீரில் வாழும் ஒரு பாலூட்டி வகை உயிரினமா. சுமார் முப்பத்தி ஆறு வகையான டால்பின் இனங்கள் காணப்படுகின்றன. டால்பின்கள் சுமார் ஒரு மீட்டர் முதல் பத்து மீட்டர் வரை நீளமும் ஐம்பது கிலோகிராம் முதல் பத்து டன் வரை எடையும் கொண்டவையாக இருக்குது. பொதுவாக டால்பின்கள் பதினைந்து ஆண்டு முதல் இருபது ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கின்றன. டால்பின்களுக்கு இரண்டு வயிறுகள் உள்ளன. ஒன்று உணவு சேமிப்பதற்கும் இன்னொன்று செரிமானத்திற்கும் பயன்படுத்துது. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தனித்துவமான கைரேகை இருக்கும். அதே போல டால்பின்களுக்கும் தனித்துவமான ஒலியை எழுப்பும் சக்தி இருக்குது. டால்பின்கள் வேட்டைக்கு செல்லவும் பிற டால்பின்களை தொடர்பு கொள்ளவும் ஒலியை பயன்படுத்துமா. டால்பின்கள் பலவிதமான மீன்கள், இறால்கள், ஜெல்லி மீன்கள் மற்றும் ஆக்டோபஸ்கள் போன்றவற்றை தான் உணவா உட்கொள்ளுமா. டால்பின்கள் அறிவு கூர்மை வாய்ந்தவை. இதன் மூளை பெரியதாகவும் மனிதர்கள் மூளையை விட சுருக்கங்கள் அதிகமாகவும் இருக்கும். இவை மனிதர்களுடன் நன்கும் பழகக்கூடிய தன்மையுடையதாம். பெரும்பாலான டால்பின்கள் கடல் மற்றும் கடலோரங்களிலும் ஒரு சில நதிகளிலும் வாழ்கின்றன. டால்பின்கள் வேகமாக நீந்தும் ஆற்றலுடையது. இவை மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரை நீந்துமா. டால்பின்கள் தனது குடும்பத்தினருடன் மிகவும் நெருக்கமாக வாழக்கூடியவை. மேலும் ஒருவருக்கொருவர் உதவும் தன்மையும் அதிகமா.
என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்க. இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.